சிதம்பரம் தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஜான்சி ராணி காட்டுமன்னார் கோவில் பகுதியில் பெட்ரோல் போட வந்த வாகன ஓட்டிகளுக்கு பெட்ரோல் போட்டு கொடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது மிகுந்த வரவேற்பை பெற்றது. சிதம்பரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஜான்சி ராணி தீவிர தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக காட்டுமன்னார் கோவில், லால்பேட்டை, குமாராட்சி, புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் ஆதரவு திரட்டினார். அப்போது காட்டுமன்னார் கோவிலில் உள்ள பெட்ரோல் பங்க் ஒன்றில் பெட்ரோல் போட வந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஜான்சி ராணி அவர்களுக்கு பெட்ரோல் போட்டு கொடுத்தும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தேர்தலில் வெற்றி பெற்றால் பெட்ரோல் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். தமிழக உரிமைகளை மீட்க நாடாளுமன்றத்திற்கு செல்ல பொதுமக்கள் தனக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் ஜான்சி ராணி வேண்டுகோள் விடுத்தார்.